மொபைலில் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் மோட்டார் வெஹிக்கிள் டெக்னாலஜியில் டெக்னாலஜியில் நாங்கள் பார்த்துருந்தோம் வந்து தொகுதிகள், சிஸ்டம் ஆஃப் the engine. அதில் நான் வந்து ஸ்டார்டிங் சிஸ்டம் அண்டே காய்ச்சிருந்தேன். System of the engine system of the engine என்று கதைக்கக்குள்ள நான் அதில் சொல்லியிருந்தேன் வந்து ஒரு கார் வாகனம் ஒன்று இருக்குது. இந்த அந்த வாகனத்தை நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கீ இருக்குது, கீ எடுத்து தான் போட்டோம். உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை வந்து ஸ்டார்டிங் சிஸ்டம் சொன்னேன், உயிர்ப்பித்தல் தொகுதி. அப்படி அந்த உயிர்ப்பித்தல் தொகுதியில் எடுத்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு அந்த வாகனம் இயங்குது, ஓடுது, ஹீட் ஆகுது. அதை கூலாக்கணும். அதுக்கு வந்து நாங்கள் இந்த தண்ணியை போட்டு small amount of abs water is absorbing more amount of heat என்கின்ற அடிப்படையில் நீரை போட்டு கூலாக்குறோம். அதை வந்து நாங்கள் சொல்கிறோம் கூலிங் சிஸ்டம். அண்டு அதே மாதிரி ஒரு உபகரணம் இன்னொரு உள்ளுக்கில் உள்ள உபகரணம், பிஸ்டனுக்குள்ளே உள்ள உபகரணம், என்ஜினுக்குள்ளே உள்ள உபகரணம், அது கேம் ஷாஃப்டாக இருக்கலாம், கிராங்க் ஷாஃப்டாக இருக்கலாம், அல்லது வந்து ஃப்ளை வீலாக இருக்கலாம், அல்லது வந்து பிஸ்டனாக இருக்கலாம். யாதாக இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று உராயக்கூடாது, உறைஞ்சக்கூடாதுன்றதுக்காக அந்த ஃப்ரிக்ஷன் உராய்வு குறைக்கிறதுக்காக உராய்வு நீக்க எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் நாங்கள் சொல்வோம் லூப்ரிகேஷன் செக் சிஸ்டம், அதாவது உராய்வு நீக்கல் தொகுதி. உராய்வு நீக்கல் தொகுதி. இவ்வாறு வாகனத்தை கொண்டு போகக்குள்ள வாகனம் கொண்டு வரோம். வாகனத்தை நாங்கள் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அங்கே இங்கே திருப்பி கொண்டு போகணும். அதான் சொல்கிற ஸ்டேரிங் சிஸ்டம் வந்து அதுதான் நாங்கள் சொல்கிற சுக்கான தொகுதி என்று. அவ்வாறு இருக்கக்குள்ள என்ஜினில் இருக்கிற பவரை கொண்டு டயரை கொண்டு ஓடணும். அதுதான் நாங்கள் தமிழில் சொல்கிற வலு ஊடு கடத்தல் தொகுதி என்று சொல்லி, வலு ஊடு கடத்தல் தொகுதிக்கு முதலாவது என்ஜின், என்ஜினுக்கு அடுத்தது வந்து ஃப்ளைவீல், ஃப்ளைவீலுக்கு அடுத்தது வந்து கிளச், கிளச்சுக்கு அடுத்தது வந்து கியர், கியருக்கு அடுத்தது வந்து யூனிவர்சல் ஜாயிண்ட், அடுத்தது வந்து ப்ரொப்பலர் ஷாஃப்ட், அடுத்தது வந்து யூனிவர்சல் ஜாயிண்ட், அடுத்தது வந்து டிஃபரன்ஷியல், அடுத்தது எக்ஸல், அடுத்தது டயர். அதாவது நாங்கள் பலு ஊடுகடத்தல் தொகுதி எடுத்து பார்த்தோம்னா இயந்திரம், இயந்திரத்துக்கு அடுத்தது வந்து பரப்பு சில்லி ஃப்ளைவீல், அடுத்தது வந்து கிளச் பிடி. What is the function of clutch என்று கேட்டால் connect and disconnect the engine, அதாவது இயந்திரத்தை கனெக்ட் பண்ணுறதும் டிஸ்கனெக்ட் பண்ணுறதும் அந்த கிளச் தான். அப்படி பார்க்கக்குள்ள அடுத்தது வந்து கியர் பட்சில்லி பட்சில்லி. அடுத்தது வந்து பார்க்கக்குள்ள நாங்கள் வந்து பார்ப்போம் கியருக்கு அடுத்தது வந்து யூனிவர்சல் ஜாயிண்ட் பல்கலை மூட்டு. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா ப்ரொப்பலர் ஷாஃப்ட் ஓட்டும் கருவி தண்டி. அதுக்கு பிறகு யூனிவர்சல் ஜாயிண்ட் அதாவது பல்கலை மூட்டு. அதுக்கு அடுத்தது டிஃபரன்ஷியல் அதாவது வேற்றுமைப்படுத்தி அல்லது வேறுபடுத்தி. அது பிறகு எக்ஸல், அதுக்கு பிறகு டயர். ஆகவே இதான் வந்து பலு ஊடு கடத்த தொகுதி பவர், அதாவது சொல்கிற பலு power transmission system. This is call the power transmission system. அப்படியே நாங்கள் வாகனம் ஓடிக்கொண்டு இருக்கக்குள்ள எங்களுக்கு வாகனத்தை நிப்பாட்டணும். அவை பிரேக் தேவை இல்லாட்டி ஒரு ஆள் குறுக்க வரதார் குறுக்க இருந்தார் அல்லது வாகனம் முன்னுக்கு வருது நிப்பாட்டணும். அவை நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு பிரேக் தேவை. அதை நாங்கள் சொல்கிற பிரேக் சிஸ்டம் வந்து அந்த பிரேக் சிஸ்டத்தை நான் சொன்ன நான் வந்து இப்போ தற்போதைய உள்ள வாகனங்கள் A B A B S antilock brake brake system, அதே போல் டிஸ்க் பிரேக் இருக்குது, ட்ரம் பிரேக் இருக்குது, ஹைட்ரோ ஹைட்ரோலிக் பிரேக் இருக்குது, இப்படி பல பிரேக் இருக்குது. அதை பற்றி சொல்கிற பிரேக் சிஸ்டம் தடுப்பு தொகுதி என்று சொல்லுவோம். இவ்வாறு இருக்கக்குள்ள வாகனமெல்லாம் போகக்குள்ள பள்ளத்தில் போகும், மேடில் போகும், விழும். இதுக்காக தான் வந்து நாங்கள் சஸ்பென்ஷன், அதாவது ஸ்ப்ரிங் இருக்குது, சொக் அப்சோபர், சொக்கை உறிஞ்சிறது, அதிர்வை உறிஞ்சிற சொக் அப்சோபர் இருக்குது, வீல் இருக்குது, வீல் தேடுன்னு சொல்லுவோம், வீல் இருக்குது. இவ்வாறு பார்க்கக்குள்ள அதை சொல்கிற சஸ்பென்ஷன் சிஸ்டம் என்று சொல்லி தொங்கல் தொகுதி, தமிழில் சொல்கிற தொங்கல் தொகுதி சஸ்பென்ஷன் சிஸ்டம் என்று. அவை எல்லாத்துக்குமே எலக்ட்ரிக்கல் வேணும். அதை சொல்ல எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் எல்லாத்தையும் செய்கிறதுக்கு அது பெட்ரோல் வேணும், டீசல் வேண்டும், அல்லது மண்ணெண்ணெய் என்ற இன்ஜின் மண்ணெண்ணெய் வேணும். இதெல்லாம் சொல்ல ஃபியூவல் சிஸ்டம் வந்து எரி எரிபொருள் தொகுதி. அடுத்த இதெல்லாம் எரிய வைக்கணும். வைக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து எரிபற்றல் வேணும். அதை சொல்கிற எரிபற்றல் தொகுதி. அதை சொல்கிற இக்னிஷன் சிஸ்டம் வந்து எரிபற்றல் தொகுதி. அந்த எரிபற்றல் தொகுதியில் முக்கியமான ஆட்கள் தான் கார்புரேட்டரும் இன்ஜெக்டரும். Carburetor, what is the function of the carburetor கேட்டால் to mix the air fuel mix இந்த ப்ராப்பர் ரேஷியோ. அதாவது ஏர் காற்றையும் பெட்ரோலையும் உரிய விகிதத்தில் எங்களுக்கு தேவையான வேகத்துக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி தரும். அதே போல் இன்ஜெக்டர் முதல்ல வந்து பார்த்தோம்னா இன்ஜெக்டர் வந்து டீசல் என்ஜின், பெட்ரோல் வந்து பெட்ரோலுக்கு வந்து கார்புரேட்டர். ஆனால் இப்போ வந்து எல்லா வாகனங்களுக்கும் இன்ஜெக்டர் பயன்படுத்துகிறாங்க புது வாகனங்களுக்கு. ஆகவே அதை சொல்கிறேன் இதில் அதே மாதிரி electrical system, electrical system current போகணும், பேட்டரியிலிருந்து கரண்ட்டை கொடுக்குறத சொல்லுவோம். இந்த எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் மின்னியல் தொகுதி அப்படின்னு சொல்லி பல தொகுதிகளை உள்ளடக்கியது தான் இந்த சிஸ்டம். நாங்கள் போகிற முறை படுத்த கடந்த வகுப்பில் பார்த்து நாங்கள் what is starting section system. அந்த ஸ்டார்டிங் சிஸ்டத்தை பார்க்கக்குள்ள பேட்டரி எடுத்து பார்த்துனாங்க, ஸ்டார்டிங் மோட்டர்ன்ற ஒரு சாமான் எடுத்து பார்த்துனாங்க, அதாவது கோயில்னு சொல்லி அப்படியெல்லாம் பல காட்சி தான். இப்போ இன்றைக்கு பார்க்க போகிறோம் என்னன்னு சொன்னால் இக்னிஷியன் சிஸ்டம். இக்னிஷியன் சிஸ்டம்னா எரிபெட்ரல் தொகுதி. What is ignition சிஸ்டம்ன்றது மேலெல்லாம் பார்ப்போம், எனக்கு கொஞ்சம் தான் தெரியும், அது கொஞ்சம் பார்ப்போம். எரிபெட்ரல் தொகுதி. இந்த எரிபெட்ரல் தொகுதி இந்த மிகவும் முக்கியமாக என்ன கட்டாயம் இதுக்கு என்ன வேணும்? ஸ்பாக்கை கொடுக்கணும். ஸ்பாக்கை கொடுக்குறேன்டா என்ன வேணும்? பேட்டரி வேணும். ஓகே, முதலாவது பேட்டரி. இந்த பேட்டரியில் என்ன இருக்குது? ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, மைனஸ் பாயிண்ட் இருக்குது, அனோட் இருக்குது, கதோட் இருக்குது. அனோட் மைனஸை கொண்டு நாங்கள் பொடியை தூக்கி கொடுப்போம், பொடியில் எங்கன்னா கொடுப்போம், ப்ளஸ்ஸை தாங்க கொண்டு கொடுக்க போகிறோம். சேவார்கள் பேட்டரி. ரெண்டாவது ஒன்று இக்னிஷியன் கோயில், அதாவது எரிபெற்ற அந்த கோயில் ஒன்று இருக்குது. அதான் வந்து இன்டியூஸ் இஎம்எஃப் உண்டு, எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ், மின்னியக்க விசையை தூண்டுற இஎம்எஃப், அதாவது எரிபெற்றல் சுருள் இக்னிஷியன் கோயில் ரெண்டாவது. மூன்றாவது பார்க்க போனால் இக்னிஷன் கோயிலிருந்து போகுது போயிது டிஸ்ட்ரிபியூட்டர். இங்கே போகிற எல்லாத்தையும் ஒரு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கும். இப்படி இருக்கும் உள்ளுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர். கரடி பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி ரெண்டு கிளிப் மூணு கிளிப் கரடி போட்டு தூக்கி பார்த்தா அது சொல்ல டிஸ்ட்ரிபியூட்டர். அந்த டிஸ்ட்ரிபியூட்டரில் இருந்தால் அந்த நாலோ ஆறோ ஸ்பா நாலு ஸ்பாக்கோ அல்ல ஆறு ஸ்பார்க் பிளக்கோ ஸ்பார்க் பிளக்குக்கு போகும். ஆகவே இதில் வந்து பார்க்கக்குள்ள முதலாவது பேட்டரி மின்கலம், ரெண்டாவது இக்னிசியன் கோயில் எரிபற்றல் சுருள், மூன்றாவது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர். டிஸ்ட்ரிபியூட்டரை சொல்கிற சொல்கிற பங்கிடு கருவி, பங்கிடு கருவி டிஸ்ட்ரிபியூட்டர். அடுத்து ஸ்பார்க் பிளக், அதாவது சொல்கிறது வந்து ஸ்பார்க் பிளக்கு சொல்கிறது வந்து எரிபற்றலுக்குரியது. அதுக்கு நல்ல ஒரு தமிழ் இருக்கு, அந்த தமிழ் தான் எனக்கு வருதில்ல.
ஸ்பார்க் பிளக் இருக்குது. அதே மாதிரி அடுத்தது டிஸ்ட்ரிபியூட்டர். டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் சொல்கிற வெற்றுமைப்படுத்தி அல்லது வேறுபடுத்தி, வேற்றுமை வெற்றுமைப்படுத்தி இல்லை, அதாவது பங்கிடு கருவி. டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் சொல்கிற வந்து பங்கிடு கருவி, பங்கிடு கருவி டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கும். என்னது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது? ஸ்பார்க்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. அதாவது பெட்ரோல் இன்ஜின் சொன்னால் firing order one three four two, நாலு சிலிண்டர் ரெண்டா ஆறு சிலிண்டர் ரெண்டா one five three six two ஃபோரில் வர அந்த ஃபயர்களை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்குற ஆள் தொழில் தான் வந்து பங்கிடு கருவி. ஆகவே இதில் வந்து மிக முக்கியமானவைகள் பார்த்து நாங்கள், அதாவது battery, ignition coil, distributor, spark plug என்று பார்த்துட்டோம். அதே போல் இது அதாவது ஸ்பார்க் பிளக், ஸ்பார்க் பிளக்குக்கு வந்து மட்டும்தான் எனக்கு இப்போ தமிழ் மறந்து வைத்து, ஆகவே அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க என்னன்னு சொல்லி வணக்கம். எரிபற்றல் தொகுதியில் நம்ம சொன்ன மின்கலம், பேட்டரி, அடுத்தது எரிபற்றல் சுருள், அதாவது எரிபற்றல் சுருள், அதுக்கு சொல்ல இக்னிஷன் கோயில், அடுத்தது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் பங்கிடு கருவி, அடுத்தது வந்து சொன்னால் ஸ்பார்க் பிளக் என்று சொல்லி அதுக்கு தமிழ் வந்து தீப்பொறி செருகி, தீ பொறி செருகி, தீப்பொறியை உண்டாக்குகின்ற அதை எங்கள் செருகி விடுறோம். அவை தீப்பொறி செருகி இவங்க தான் வந்து Ignition System. ஆகவே அடுத்த இதில் வந்து நாங்கள் பார்ப்போம் என்ன தொகுதிகள் என்னது, ஒவ்வொரு தொகுதியாக கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் எனக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா அதில் வந்து பிரயோசனமாக இருக்கும். அதாவது இப்படி கேட்டால் ஒரு ஒரு இக்னிஷன் சிஸ்டத்தில் ஒரு எரிபற்றல் தொகுதியில் சில உள்ள மிக முக்கிய உபகரணங்கள், மிக முக்கிய கூறுகள் என்ன, மிக முக்கிய எக்யூப்மெண்ட்ஸ் என்னன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஆன்சர் விடலாம். ஆகவே there is a very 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 important system is the ignition system. When we consider about the ignition system, there is the fire we are taking from the first spark plug. Therefore, we need a battery. Again, the plus point and the minus point. Plus point is uh, goes to the our system. Minus point is the body earth. Again, there is a ignition coil. Again, there is a distributor. Again, there is a spark plug. With the spark plug, we are giving the spark to the combustion chamber. எரிபற்றி, அதாவது எரிவு, அதாவது அந்த அறைக்குள்ள கம்பஷன் எரிவு அறைக்குள்ள கொடுக்குறோம். அந்த எரிவு அறைக்குள்ள கொடுக்கக்குள்ள தான் அந்த எரிபொருள் மிக்சர் வந்து வெடிக்குது. வெடிக்கிற விசையில தான் மேலிருந்து கீழே அந்த பிஸ்டன் அசையுது. அதை வந்து ஃபயரிங் ஆர்டரின் படி அசையுது. Therefore, if it is a four cylinder, the firing order is the one three four two. If there is a six cylinder, firing order is the one five three six two four. According to that, that ignition coil will be work. Thank you very much.